ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 18வது பாசுரம். இது ஒரு இரட்டிப்பு பாசுரம். எம்பெருமானாருக்கு உகந்த பாசுரம் என்று ஆச்சாரியர்கள் சொல்லுவார்கள். பாசுரம் இப்படி இருக்கு. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண் மாதவிப்பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூயினகாண் பந்தார் விரலி உன்மைத்துணன் பேர் பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண் மாதவிப்பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூயினகாண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். உந்து மதகளிற்றன் தன்னால் வெல்லப்பட்டு தள்ளப்படுகின்ற மத யானைகளை உடையவன். உந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? தான் வெற்றி கொண்ட மதம் பிடித்த ஆணைகளை உடையவன் உந்து மதகளிற்றன். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து அப்படிங்கிற பாசுரத்தில் சொல்கிற போது 1000 யானைகளாக எங்கேருந்து வந்தது அப்படின்னா நந்தகோபுரத்தை இருந்தது. அதுக்கு இந்த பாசுரத்தை ஒரு குறிப்பாக சொல்வார்கள். உந்து மதகளிற்றன், இது மாதிரி பல யானைகளை வென்றவன், அவனிடம் 1000 யானைகள் இருக்கும். அதனால் உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன், மற்றவர் அதாவது எதிரிகளிடமிருந்து ஓடாத தோள்வலியன், அவர்களிடமிருந்து தோற்று திரும்ப மாட்டான், அப்படிப்பட்ட தோள்வலியை உடையவன். இதில் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு வார்த்தை வரும், அனுவிருத்தகா, திரும்ப மாட்டான் வெற்றி பெறாமல். அந்த மாதிரி உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன், அப்படிப்பட்ட நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபரனுடைய மாட்டுப்பெண்ணான நப்பின்னையே அப்படின்னு நப்பின்னை எழுப்புறான். மேலே இருக்கிற அடைமொழியெல்லாம் நந்தகோபுரம் இருக்குது. போன பாசுரத்தில் கூட பார்த்தோம், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபாலன். இங்கே வந்து உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன். அங்கே கொடைத்தனத்தை சொல்லுகிறாள், இங்கே பராக்கிரமத்தை சொல்லுகிறாள் ஆண்டாள். அப்படிப்பட்டவருடைய மாட்டுப்பெண்ணே நப்பின்னாய். கந்தங்கமழும் குழலி, கந்தம்னா வாசனை, வாசனை வீசுகின்ற கூந்தலை உடையவளே கடை திறவாய். இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அர்த்தம் பிரிவாக பண்ணியிருக்கா. மலரிட்டு நாம் எழுதுவோம், சாரி நீ கூட செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் மலரிட்டு நாம் அணியோம் அப்படின்னு மலர்கள்லாம் அணியக்கூடாது. இந்த நோன்பு நிற்கிறாய் வாழலாம். இவ வந்து கந்தங்கமழும் குழலி அப்படின்னு கந்த கூந்தல்ல மலர் வைத்து கொண்டிருக்கிறாள் ஆளே என்று அவர்கள் பரிகசிக்கப் போகிறார்களோ என்று வேணும்ட்டு எழுந்துக்காமல் இருக்கா அப்படின்னு சொல்கிறார் இவர். கந்தங்கமழும் குழலி கடை திறவாய். கந்தங்கமழும் குழலின்னு கூப்பிட்டதுக்கு இவ வெக்கப்பட்டுண்டு இன்னும் கடை வாசக்கதவை திறக்காமல் இருக்கான். அப்போது மேற்கொண்டும் சொல்கிறாய் வெளியில் இருக்கிறவா, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூயினகான். விடிந்து விட்டது, அதற்கு அடையாளமாக எல்லா இடத்திலும் கோழிகள் கூவுகின்றன. மாதவி பந்தல் மேல், அது குறுக்கத்தி மலர் வீசுகின்ற அந்த கொடி, அந்த பந்தல் போட்டிருக்கான், அது மேலே பல்கால் குயிலினங்கள் கூயினகான் இப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறா. இதில் நிறைய பிரிவாக நிறைய வியாக்கியானம் எழுதியிருக்கா. இந்த வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் எதுக்கு அதை சொல்லணும், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் அப்படின்னு ரெண்டு அடையாளங்களை ஏன் சொல்லணும், ஒன்று சொன்னால் போகாதா அப்படின்லாம் கேள்வி இருக்குது. இதில் வந்து ஒரு உதாரணத்துக்கு அவர் சொல்கிறத சொல்கிறேன். இந்த மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதவி அந்த குறுக்கத்தி மலரில் குயில்கள்லாம் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்குமா, எப்போ பார்த்தாலும் கத்தின்னு இருக்குமா, அதனால் அது ஒரு அடையாளமாகாதோ அப்படின்னு யோசித்து தான் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் என்பதை சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆச்சா, இப்போ பந்தார் விரலி, ஆச்சா காத்தால் ஆயிடுது. பந்தார் விரலி ஓடாத பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, பந்துகள் பொருந்திய விரல்களை உடையவனே. இதுக்கு என்ன இதுக்குன்னா கிருஷ்ணனோட ராத்திரிலாம் பந்து விளையாடுவானா, அதனால பந்து இருக்கிறதுனால கையா, அந்த பந்து எப்பொழுதும் இருக்கிற கையை உடையவளே நின் முன் மைத்துனன் பேர் பாட, உன்னுடைய கணவனான கண்ணபிரானுடைய திருநாமங்களை நாங்கள் பாடும்படியாக, நீ பாட வேண்டாம், நாங்கள் பாடின்னு இருப்போம், நீங்கள் சீரார் வலை ஒலிப்ப சீர்மை புரிந்த கைவலைகள் தங்கியிருக்கும் உன்னுடைய கைகளிலிருந்து அந்த வளைகள் ஒலிக்கும்படியாக அவ்வளோ வளை சாத்தின்னு இருக்கான். சீரார் வளை ஒலிப்ப செந்தாமரை கையால், தூடைய சிவந்த தாமரை கைகளால், அது கண்ணனோட எப்பொழுதும் சேர்ந்து இருப்பதுனால எல்லாமே எல்லாமே என்ன சொல்கிறது, எல்லாம் செழுமையாக இருக்குது. வளைகள் தங்கி இருக்கிறது அவள் கையில், கைகள் செந்தாமரை கையாக இருக்குது. மகிழ்ந்து திறவாய், நாங்கள் மகிழும்படியாக நீயும் மகிழும்படியாக வந்து தாழ்பாளை திற அப்படிங்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரம் எம்பெருமானாரோட லிங்க் எப்படின்னு கேட்டோம்னா, எம்பெருமானார் ஸ்ரீரங்கத்தில் திருப்பாவை சொல்லிட்டு தான் தன்னுடைய என்ன சொல்கிறது உஞ்சவர்த்தி செய்வார். அதே மாதிரி ஒரு நாளைக்கு இப்பாட்டு எம்பெருமானார் விசேஷித்து உகந்தருளின பாட்டு அப்படின்னு சொல்லுவார் என்று தம் முதலிகள் மிகவும் ஆதரித்து போர்வர். அவ்வரலாறு இப்படி இருக்குது. எம்பெருமான் என்ன பண்ணுவார், எம்பெருமானார் உஞ்சவிருத்திக்கோசம் திருப்பாவை சேவிச்சுன்னு தான் போவார். ஒரு நாளைக்கு இவர் பெரிய நம்பி திருமாளிகை இருக்குது ஸ்ரீரங்கத்தில். அங்கே அதுக்கிட்ட வரும்போது இந்த பாசுரம் அவர் சேவிச்சுன்னு வர. என்ன பாசுரம்? இந்த உந்து மதகளிற்றல்ல அந்த செந்தாமரை கையால் சீரார் வளைவொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து அப்படின்னு அவர் சொல்லவும், பெரிய நம்பியினுடைய பெண்ணான அப்பிள்ளை அவ திறக்கிறான். என்ன சொல்லாச்சு, அவர் வந்து இப்படி சொல்லிகிட்டே வரார். பெரிய நம்ப என்ன பண்ணார், அவ பெரிய நம்பியோட பொண்ணு வந்து கதவை திறக்கிறாள். உடனே இவர் அப்படியே மூர்ச்சித்து விழுந்து விட்டார். புரியுதுங்களா? அந்த மூர்ச்சித்து விழுந்த உடனே அந்த பெண் போய் அவர் பெரியவரை போய் எழுப்புறார், ஜீயர் இப்படி இருக்காருன்னு. அப்போது பெரிய நம்பிக்கிட்ட போய் அவர் சொல்கிறார். அவர் பெரிய நம்பிக்கையெல்லாம் புரிந்து விட்டது. உந்த மதுகளறு அனுசந்தானமாக இருக்க வேண்டும் என்று அருளி அத்துழாய், அந்த பொண்ணு, அந்த அத்துழாயின்னு அந்த பெரிய நம்பியோட பெண், அவ பெயர் அத்துழாய் ஆவதன் என் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்று நான் அவர் சொல்லி கொண்டிருக்க நான் திறந்தேன், அப்படி தான் நடந்தது அப்படின்னு சொன்னார். நப்பின்னையை சேவிக்கப் பெற்றேன் என்று மூர்ச்சித்தார் எம்பெருமானார். ஆக அவருக்கு பிடித்த பாசுரம் இது. பெரிய நம்பியின் பெண்ணான அத்துழாயே நப்பின்னையாக பார்த்தார் எம்பெருமானார் என்று சொல்வார்கள். அதனால் இரட்டிப்பு பாசுரமாக அமைந்திருக்கிறது. இதான் இந்த பாசுரத்தோட முக்கியத்துவம். பாசுரம் படிக்கலாமா? உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப்பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூகினகான் பந்தார் விரலை உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.